சோணம் ஒரு உண்மையை சொல்கிறார் ராஜா குஷ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த மறு சோணம் மட்டும்தான் செஞ்சாங்கன்னா இல்லை ராஜா குஷ்வாகா மற்றும் இந்த ரெண்டு கோழிப்படை இப்போ இது வரைக்கும் மூணு பேர் ப்ளஸ் ரெண்டு பேர் தேடுறாங்க இப்போ அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சுருக்காங்க பாக்கி எல்லோரும் காசு ராஜா குஷ்வாகா கொடுத்த காசு ஆக்சுவலாக சோணம் மேகாலயாவில் இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ராஜா குஷ்வாகா அதாவது இங்கே முன்னால் காதலன் அவனும் சோனமுமே அங்கே போய் சுற்றி பார்த்துருக்காங்க எங்கே தள்ளி உள்ளலாம் எங்கே குழப்பம்லான்னு சொல்லி உத்திரப்பிரதேசத்தில் ஒரு தாபா ஒன்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க யாருக்கு சோனத்துடைய சகோதரர் இருக்குது இது மாதிரி அண்ணா என்னை கடத்திட்டாங்க நான் இங்கே இருக்கேன் உத்தரப்பூ பூக்கியில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்க அவன் என் மாப்பிள்ளை எங்கே இருக்கட்டும் மாப்பிள்ளையை அடித்து போட்டாங்க என்னை கடத்திட்டு வந்துட்டாங்க சொன்னோன்னு மேகாலயா போலீஸ் தேட உள்ள ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல ஸ்கூட்டர் ஸ்டாண்டு இருக்குது கீழே டவுன்ஃபால் பார்க்க உள்ள முன்னுக்கு பெண் முறைனா சோனத்தோட பதில் இருக்குது என்னை யாராக கடத்திட்டு போயிட்டாங்க யார் கடத்தினா தெரியல சரி ஊப்பியில எங்க வச்சிருந்தாங்க வா காட்டு அது தெரியல கடத்துனவங்க என்ன மோட்டிவேஷன் குறைந்தபட்சம் ஒரு செக்ஷுவல் அசால் எதுவுமே இல்லை சரி நகைப்பணம் தான் கடத்தினாங்களா நகப்பணத்தை உன்னை கடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்க போற ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றவியல் வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ் வேந்தன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் நல்லமா இருக்கீங்களா நல்லா இருக்கு சில இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கிட்ட அந்த குற்றம் சம்பவத்தை பற்றி போட்டிருந்தாங்க சோனம் அப்படின்ற ஒரு மனைவி தன்னுடைய கணவரையே ஹனிமூனுக்கு கொண்டு போய் சாகடித்த அந்த சம்பவம் குறித்து பின்னணி பற்றி சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லை இன்றைக்கி ஏழு நாள் கஸ்டடி எடுத்திருக்காங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க அதாவது கோர்ட் வந்து அவங்க இது ரொம்ப அபூர்வமானது எப்பயுமே கஸ்டடி ரிமாண்ட் பண்ணி பிறகு தான் கஸ்டடியில் பிட்டிஷன் போட்டு போலீஸ் ஒப்படைப்பாங்க ஆனால் இந்த உலக ரிமாண்டாக போய் கஸ்டடி கொடுத்துருவாங்க ஏழு நாள் கஸ்டடி எடுங்க அப்படின்னு சோனம் தான் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த அஃபென்ஸை செஞ்சதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஃபீல் பண்ணுது காவல்துறையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த சோனம் தான் இந்த மர்டர் பண்ணுது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க ரொம்ப கொடூரமான ஒரு நம்பிக்கை துரோகம் செய்து நம்பிக்கை மோசடி செய்து ஒரு கொலை சோனம் பார்த்திங்கன்னா முப்பது வயது மதிக்கத்தக்க ரகுவன்ஷேக்கும் கல்யாணம் ஆகுது இவங்கெல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் சேர்ந்தவங்க கல்யாணம் ரொம்ப கிராண்டாக குதிரமெல்லாம் வச்சு அந்த அவங்க சாங்கியதுபடி கல்யாணம் ஆகுது சோனத்துக்கு இருபத்தேழு வயசாகுது ரகு ரகுவின்ஷேக்கு முப்பது வயசாகுது திருமணம் அணிச்சு திருமண ஆகி எப்போ திருமணம் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா மே பதினொன்றாம் தேதி திருமணம் ஆகுது மே இருபதாம் தேதி இவங்க மேகாலயா வந்து ஹனிமூனுக்கு போகிறாங்க பதினொன்றுலேருந்து இருபது ஒம்பது நாட்கள் அங்கே மத்திய பிரதேசத்தில் இருக்காங்க மத்திய பிரதேசத்தில் சோனம் வந்து ரகுவன்சிக்கு அவங்களுக்கு முதலீரகுன்னு சொல்லுவாங்களா ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கலை நடக்க விடலை யாருன்னா சோணம் தள்ளி தள்ளி வச்சு நம்ம மேகாலயை போய் பார்த்துக்கலாம் இங்கே வேண்டாம் அது அப்படி தான் எக்ஸைட் பண்ணிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி மேகாலயா அழைச்சிட்டு போய்டுது மேகாலயா போய்ட்டு அங்கே ஒரு ஹோம் ஸ்டே தங்குறாங்க ஒரு விடுதியில் விடுதலை அங்கே பார்த்தீங்கன்னா மேகாலயம் வந்து பயங்கர மழை பெய்யும் சைட்டு பார்க்குற இடம் பூரா சைட்டு வியூ தாங்க அங்கே ஸ்கூட்ரு வாடகை நிறையா ஸ்கூட்ரு வாடகை எடுத்துட்டு அந்த அந்த மாதிரி இருக்கும் மேகாலயா அந்த சேம் டிட்டோ தான் அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி போகிறாங்க லாஜிலேருந்து தள்ளி போயிட்டு அப்படியே அதோட அந்த இது அந்த அது அப்படியே செய்தி மறைஞ்சிருது ரூம்லாம் வெக்கேட் பண்ணிடுறாங்க எப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இடத்தை சுற்றி பார்த்துட்டு இருபத்தி மூணாந்தேதி வெக்கெட் பண்ணிடுறாங்க ஸ்கூட்ரு திரும்பி வரலை அவர் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காரு என்னாச்சுன்னு தெரியல இந்த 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 குழப்படியெல்லாம் பார்த்துட்டு ரகுவன்ஷியோட ஃபேமிலி வந்து மேகாலயா தான் லாஸ்ட்டாக வந்ததுன்னு சொல்லி மேகாலயாவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க போலீஸ் ஒரு பக்கம் அங்கே தேட ஆரம்பிக்கிறாங்க இந்த இன் பிட்வீன் கேப்ல உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தாபா இருந்து ஃபோன் அடிக்கிறாங்க யாருக்கு சோணத்துடைய சகோதரர் இருக்குது இதுமாதிரி அண்ணா என்னை கடத்திட்டாங்க நான் இங்கே இருக்கேன் உத்தர ஏதோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்க அவன் என் மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டா மாப்பிள்ளையை அடித்து போட்டாங்க என்ன கிடச்சிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே ரைட் ஓகேன்ட்டு அப்புறம் மேகாலயா போலீஸ் தேட உள்ள ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல ஸ்கூட்ரு ஸ்டாண்டு போட்டுட்டு இருக்குது கீழே டவுன்ஃபால் பார்க்க உள்ள ஒரு ஜர்க்கின் ஒன்று ரத்தத்தோட கிடந்திருக்கு அப்புறம் ஒரு கத்தி கிடக்கு அப்புறமா பாடி அங்கிட்டு கிடக்கு இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா பாடியெல்லாம் உடனே டீ கம்போஸ் ஆகிடும் இப்போ மே எத்தனாம் தேதி நடந்தது இருபது இருபத்தி மூணு இருபத்தஞ்சி தேதியில் நடந்தது நீ ஜூன் தேதி இத்தனை தேதி ஆகிதானே பிடிக்கிறாங்க நம்ம ஊரில் உடனே நாற்றம் எடுத்துடும் அழுகிடும் அங்கே உள்ள வெதர் வந்து அப்படி உள்ள வெதர் கோல்டாக இருக்கிறது உங்களுக்கு ஃப்ரிட்ஜு மாதிரி தானே ஃப்ரிட்ஜில் இருந்து கெட்டு போகலாம் ஃப்ரீஸாக இருக்கிறது இன்னும் ஆகலை இன்னும் நாத்தம் எடுத்துருக்கோம் அப்புறம் பாடியை அட்டாப்ஸிக்கு அனுப்பிவிட்டு போலீஸ் வந்து முதல்ல அவங்க அவர் ரகுவன்ஷி அனுப்பியிருந்த டைமண்ட் மோதிரம் செயின்னு அங்கே பிரேஸ்லைட்டு ரேடோ வாட்ச் எவ்வளோ பணக்காரனாக இருந்திருக்கான் பாருங்க நல்ல பணக்காரன் சோனத்தோட அப்போ ப்ளே கடை வச்சிருக்க பணக்காரன் இவன் அதை விட பெரிய கோடைஸ்வரன் சரி ஓகேன்ட்டு விசாரிக்கிறாங்க சோணத்தை பிடிச்சி தான் விசாரிச்சாகணும் சோணம் விசாரணையில் என்ன சொல்லுதுன்னா முன்னுக்கு பெண் முறைனா சோணத்தோட பதில் இருக்குது ஒரு ஒரு கோர்வையாக இல்லை என்னை யாரை கடத்திட்டு போயிட்டாங்க யார் கடத்தினா தெரியல சரி ஊப்பியில் எங்கே வச்சுருந்தாங்க வா காட்டு அதுவும் தெரியல உண்மை தானே தெரிய முடியாது கடத்துனவங்க என்ன மோட்டிவேஷன் கடத்தினா ஒன்று எதுவும் ரேப் பண்ணாங்களா இல்லை எதுவுமே இல்லை ஏதாவது பண்ணியிருக்கணும்ல குறைந்தபட்சம் ஒரு செக்ஷுவல் அசால்ட்டாவது பண்ணியிருக்கோம் எதுவுமே இல்லை சரி நகைப்பணத்தை தான் கடத்துனாங்களா நகைப்பணத்தைனாக்க உன்னை கடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அவனை உன்னதோடு அப்படியே நகைப்பணத்தை எடுத்து பையன் திட்டுப்பா அப்போ சோனம் தான் கார்னர் பண்ணி போ தான் சோணம் ஒரு உண்மையை சொல்கிறார் ராஜா குஷ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்பாவோட பிளேவுட்டு கடையில வேலை பார்த்தோம் ஸ்டாஃப் அவனுக்கும் சோனத்துக்கும் லவ்வு கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி எத்தனை நாள்மாப்பா ஒன்பது நாள்லயே வேலை முடிஞ்சு போச்சு கதை முடிஞ்சு போச்சு லவ் இருந்திருக்கு ஆனால் அந்த பையன் ராஜா குஷ்வாகா சோனத்தோட அஞ்சு வயசு ஜூனியர் சின்ன பையன் அதனால் அவங்க கிட்ட அவன் சின்ன வேண்டிய அவனை எப்படி கட்டி வைக்கிறது இல்லை இல்லைன்னா பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியுமா நல்லாவே தெரியும் தெரியும் தெரிஞ்சேன் ஆ தெரிஞ்சே இது பண்ணிருக்காங்க உனக்கு எப்படி அஞ்சு வயசு சின்ன பையனை எப்படி கட்டி வைக்க முடின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக்கி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க சரி இந்த மாதிரி சோனம் மட்டும் தான் செஞ்சாங்கன்னா இல்லை ராஜா குஷ்வாகா மற்றும் இன்னும் ரெண்டு கூலிப்படை மொத்தம் இதுவரைக்கும் மூணு பேர் ப்ளஸ் ரெண்டு பேர் தேடுறாங்க மொத்தம் அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சுருக்காங்க பாக்கி எல்லாரும் காசு ராஜா குஷ்வாகா கொடுத்த காசு ஆக்சுவலாக சோனம் மேகாலயாவோட இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ராஜா குஷ்வாகா அதாவது முன்னாள் காதலன் அவனும் சோனமுமே அங்கே போய் சுற்றி பார்த்துருக்காங்க எங்க தள்ளி உள்ளலாம் எங்கே குழப்பம்லாம்னு சொல்லி முன்னாடியே இடத்துல பிளான் பண்ணி எல்லாமே போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்து எங்க ஸ்கூட்டர் கிடைக்கும் எங்க லாஜ் கிடைக்கும் எப்படி சார் பிஃபோர் மேரேஜ் பிஃபோர் மேரேஜ் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வர்றாங்க ஆஃப்டர் மேரேஜ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஒன்பது நாள் தானே போய் எல்லாத்தையும் செக் பண்ணி வச்சுட்டு தான் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க சோனம் டூர் அழிச்சிட்டு போயிட்டு அப்பவே வந்து ராஜா சொல்லிருக்காரு ரகுவன்ஷி சொல்லியிருக்காப்புல முத ஒரு நாள் பிஃபோராக கிளம்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க ஆனால் ராஜா இந்த மர்டர் பண்ணுறவங்க வர்றதுக்கு லேட்றதுனால இன்னும் இன்னொரு நாள் டிலே பண்ணியிருக்காங்க சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு புது மனைவி நம்ம என்ன சந்தேகமாக பட்டிருப்பான் இருந்திருக்கா ஆல்ரெடி ராஜா குஷ்வாகா மற்ற அந்த கூலிப்படையெல்லாம் அந்த பள்ளத்தாக்கில் வந்து பதுங்கி இருந்திருக்காங்க இவங்க அந்த இடத்துக்கு போய் எக்ஸாக்டாக இந்த சயின்டிஃபிக் சூப்பராக இருக்குது ஸ்டில் எடுத்துக்கெல்லாம் போகலான்னு சொல்லலாம்னு சொல்லி இறங்கி பார்த்தா உள்ளேருந்து பின்னால் அட்டிச்சு அப்புறம் கத்தியால் வந்து தாறுமாற போட்டு குத்தி செதைச்சி எடுத்து அதுக்கு பிறகு இந்த குலைச்சம்பவங்களை வந்து அரங்கிட்டிருக்காங்க சார் இது இதோட மோட்டிவேஷன் என்ன சார் அந்த நகை பணத்துக்காக இல்லை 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 ஒரு போய் சேரணும் அவ்வளோதான் அதுக்கு அவங்க வந்து கல்யாணம் ஆயிட்டு அப்படியே ஓடி கூட போயிருந்திருக்கலாம் கல்யாணம் பண்ணிருக்க வேண்டிய ஓடி போயிருந்தலாம் ஆனா இந்த மாதிரி நான் நாங்க இந்த மாதிரி கேள்விப்பட்ட உடனே சரி அந்த டைமண்ட் ரிங் அந்த செயின் அதற்காக ஆசைப்பட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அதெல்லாம் அது எவ்வளவு வந்துருப்போது போது ஒரு ட ஒரு டென் லேக்ஸ் ஃபிப்டீன் லேக்ஸ்க்கு கூட வராது எல்லாம் சார் அவ்வளவு அதிகம் நான் சொல்றது இது சேம் இது மெட்ராஸ்ல ஒரு மேட்டர் வந்துச்சுமா சென்னையில தம்பதி கல்யாணம் பண்ணது ஐ திங்க் ரெண்டாயிரத்தி ரெண்டு நாலு நாலு காலில் இருக்கும் அதாவது பட்டன் செல்ஃபோன் இருந்த காலம் கேமரா செல்ஃபோன் இல்லாத காலம் மெட்ராஸில் கல்யாணம் பண்ணி மூணாரம் அழிச்சிட்டு போகுது கனிமனுக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போட் ஹவுஸில் பெடலிங் பண்ணுறாங்க போட்டில் நைட்டு ஏழரை மணிக்கு ரூமில் போந்து மர்டர் பண்ணுறாங்க அவனை அடித்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கொண்டு போய் மூணாரில் இதுமாதிரி பணத்தை எல்லாம் அடிச்சு யாரும் எடுத்துகிட்டு ஒன் ஒன்றவர் போலீஸை உட்கார வச்சுட்டாங்க இந்த பொண்ணை நீதான் நீலாம் அப்படின்னு பார்த்தா செல்லில் எஸ்எம்எஸ் கொடுத்துட்ருக்காங்க ரூமுக்கு வந்தாச்சு வாங்கடான்னு பார்த்து பார்த்தா முன்னாள் ஒவ்வொரு முன்னால் வந்து இந்த வேலையை பண்ணிட்டாங்க இது ரெண்டு விஷயம் பெற்றோர்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன் லவ் பொண்ணுது கல்யாணம் பண்ணதுன்னா நீ ஒன்று ஃபுல் கன்வின்ஸ் பண்ணது பிறகு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இல்லைன்னா இந்த வடிவேலுக்கு ஒரு படத்தில் கோவேசரில் காப்பி கொடுக்கும் காப்பியை குடிச்சிட்டு ஓடி போயிடணும் ஏதாவது மேலே கல்யாணம் கஞ்சி பண்ண உனே விசத்தில் வச்சு குன்றுருவோம் அப்படின்னு சொல்லுவோம் ஃபஸ்ட் நைட்டு நடக்கும் அண்டக்க உள்ள அன்றைக்கே ஒன்று என்ன சொன்னேன் நீ கருவாப்பாயம் மாதிரி இருக்கியே அந்த பொண்ணு சிறப்பையாக இருக்க உங்க அப்பா தாம்மா என்ன ரொம்ப பிடிக்குன்னு சொன்னார் அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவான்டா அவனுக்கு அறிவு இல்லைடா நீ உனக்கு எங்கடா போச்சு அறிவுன்னு கேட்கும் சோ குட் கொஸ்டின் அது நல்ல புரிதல் அது ஆல்ரெடி கோவை சர்லா முன்னாடியே சொல்லிடுது எனக்கு கல்யாணம் பண்ணாத உன்னை கொண்டு வரணும்னு அப்போ அது பிறகு கல்யாணம் பண்ணலாம் பிரச்சனை தானே வரும் அப்போ இந்த சோனம் எத்தனை முறை ராஜா குஷ்ணுன்ட்டு சொல்லியிருக்கலாம்ல தனியாக மீட் பண்ணி பேசின்னு இருக்கலாம் ஃபோன்ல கூட இன்ஃபர்மேஷன் சொல்லி சொல்லிருந்திருக்கலாம் எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லியிருந்திருக்கலாம் இல்ல நான் இந்த லோக் பண்றேன் நம்மள்ட்ட செட் ஆகாது தயவு செய்து விட்ருங்கன்னு சொல்லியிருக்கலாம் எவ்வளவோ ஆப்ஷன் இருக்கு எல்லா ஆப்ஷனையும் மீறி இவங்க கல்யாணத்தையும் பண்ணி கொலையும் பண்ணி எல்லார் வாழ்க்கையும் போயிட்டாப்ப இல்லை சார் அவங்க இந்த மாதிரி திருமணம் பண்ண பிறகு இவங்க மாட்டிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல அதனால அந்த பணம்னா அவங்க ரீதியாக அந்த குடும்பத்துலேருந்து ஏதாவது ஒரு பணம் வரும் அப்படின்ற பிளான்ல இறங்கியிருக்காங்களா அவங்க லவர்ஸ் அது நல்ல புரியுது எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் வெறும் வேணா அவன கல்யாணம் பண்ணிட்டு போக உனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அரட்டி விட்ருவா கண்டிப்பா கல்யாணத்தோட நகை போட்டிருப்பாங்களோ ஒரு ஐம்பது நூறு நகை போட்டிருப்பாங்க பணம் கிடைக்கும் இந்த ஒரு ப்ராஃபிட் மாரல் ப்ராஃபிட்டு ரெண்டாவது ரொம்ப புரியாமல் இன்னமும் குலப்பண்ணுறாங்கிறத நான் சொல்கிறேன் இதெல்லாம் ஈஸியாக மாட்டிக்கும் இந்த மாடல்லாம் ரொம்ப ஒன் ஹவர்லேயே போலீஸ் கேட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க நியூஸ் பார்க்குற நமக்கே தெரியல யார் பண்ணியிருப்பா இந்த விஷயத்தின்னு இவங்க அந்த இவங்க என்ன புரிதல்னா இப்போ இப்போ வெளியில் வந்து சோனமும் இந்த ராஜா குஸ்வாகவும் ஜாலியாக வாழ்வாங்க நகைப்பணம் இருக்குது அதை அடவு வச்சு சுற்றுற வரையும் வாழ்வாங்க அப்புறம் மறுபடியும் அவன் ராஜா குசுவாக அவன் ஓடி போயிடுவான் சின்ன பையனில் அவனோட இவன் சீக்கிரம் கழுவி ஆகிடுவான் யார் சோனம் வயசில் முத்தம் இல்லை அவன் சின்ன பையனாவே இருப்பான் ஏற்காவே பார்த்தா மென்னு வந்து இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து இன்னத்து வர்ற கதாநாயக்க டான்ஸ் ஆர் ரஜினிகாந்தோட பழைய ராதா அம்பி அவ்வளோ இத்தச்சோடு இத்தச்சோடுல இருக்காங்க ஆண் ஆணுக்கு வயசாகிறது இல்லை இன்றைக்கி வரைக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டு தானே இருக்காங்கன்னு சொல்ல வர்றேன் ஆணுக்கு வயசாகதில்லை பெண்ணுக்கு ரொம்ப சீக்கிரம் வயசாகிடும் ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவங்க ஏஜ் முதிர்ச்சி ஆயிடுவாங்க குழந்தைகள் வந்து எல்லாம் போது முதிர்ச்சி ஆயிடுவாங்க அப்போ சோனம் முதிர்ச்சி ஆகிடும் ஏமா ஒரு ஒரு நாளும் உனக்கு வந்து அது எப்படி நிம்மதி இருக்கும் அது வந்துட்டு வந்துட்டு போவாது நம்ம முகத்துக்கு முடியாத அவங்க பெற்றோர்களுக்கும் ரொம்ப அந்த மனசங்கடம் பெற்றோர்களை பாரு சோனத்தோட அப்பா அம்மா என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது பேட்டி ஆமாம் என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது இது இதெல்லாம் சேர்ந்து கோத்து விடுறாங்க என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணே இல்லைன்றாங்க அதுக்காக அந்த குஞ்சு பொன் குஞ்சு தானே வச்சுக்கோங்க ஆனாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல இது சோனத்தார் வேறு யாரு குல பண்ண போகிறா அதுக்கான எந்த அவசியமும் இல்லை நீ தான் கால் பண்ணியிருக்கா லாஸ்ட்டு காலிங் சார் நீ தான் பண்ணியிருக்க நீ தான் ராஜா குஷ்பாவோட வெளியாகிருக்க அந்த இடத்த விட்டு அதுக்கான எல்லாம் போலீஸ் எடுக்கிறாங்க ஸோ நீ பண்ணாமல் யாருமே பண்ணலை ஏங்க குளர் நீ வந்து தப்பிச்சு போய் நான் தப்பிச்சு போய் கடத்தி கொண்டு வச்சுக்கிற மோட்டிவேஷன் ஏதாவது இருக்கா கேஸே ஆகும் இந்த கேஸெல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணி அரசு தர் பண்ணுறதுனால தண்டனை ஆகிடும் அந்த வழக்கெல்லாம் அது வேற இருக்குல்ல எவ்வளோ நாளையும் வெளில இருந்துட போடுங்க ஏன்னா இது இந்த நியூஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு அது யூடியூப்ல எல்லாருமே இந்த செய்தி ஏன்னா இவ்வளோ அபூர்வமாக ஒரு செய்தி வந்து இப்படி நடக்கிறது பொதுவாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எல்லா நியூஸையும் அப்படி போட தான் போடுவாங்க அவங்க ஒரு அரை பங்கால் கவர் பண்ணுறாங்கன்னா நியூஸ் அவ்வளோ சென்சேஷன் ஆகி போச்சு சென்சிட்டிவ் ஆகி என்னங்க கல்யாணம் ஆகி பத்து நாள் அநியாயம் அவங்க எப்படி எப்படி சார் இந்த போலீஸ்களுக்குள்ளேயே கூட ஈகோ வந்துடுச்சாமே மேகாலயா போலீஸ் அசாம்லாம் வந்துட்டு போயிருந்தாங்கல்ல ஸோ வந்து நாங்க வந்து பொறுப்போடு தான் இருக்கும் நாங்க தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஈகோ பிரச்சனை வந்துடுச்சாமே எல்லா இடத்துலயும் உள்ளதா இப்போ தமிழ்நாடு போலீஸ் பாண்டிச்சேரி பிடிக்க மாட்டா பாண்டிச்சேரி டென்ஷன் ஆகும் எங்களுக்கு பிடிக்க தெரியாதான் பாங்க பாண்டிச்சேரி போலீஸ் இங்கே வந்து ஏன் நாங்க பிடிக்க மாட்டோம் எல்லா இடத்துலயும் உள்ள ஈகோ தானே போலீஸ் பல தப்பு சொல்கிறது தெரியுமா டூரிஸ்ட் பிளேஸில் ஒன்றுமே செய்ய முடியாது கொடைக்கானல் அந்த கொடைக்கானல் டவுனு உள்ளதாமல் போலீஸ் பார்க்கும் பூம்பாரி இருக்குது அங்கே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு பூம்பாரியில் ஒரு அஃபென்ஸ்னால் போலீஸுக்கு என்ன தெரியும் அங்கே உள்ள சந்து போந்து ஒரு காட்டுக்குள்ளே மலை காட்டுக்குள்ளே போய் நீங்கள் இல்லாதவங்கள பண்ணால் எப்படி தெரியும் அதோடு தான் டூரிஸ்ட் பிளேஸ் போனால் போலீஸ் சொல்கிறது ஒம்பது மணிக்கு ரூமுக்குள்ளே போங்க அங்கே நிற்கக்கூடாது வண்டியை போட்டு வயலில் தான் வண்டியை போட்டு காரை போட்டு போட்டோ காட்டு எருமை ஒரே தூக்க தூக்கி தூக்கி எறிஞ்சிருவங்கள காட்டு எருமை யானையோட மோசமானது அது அடுத்த கார் என்ன பாங்க ஆனால் நம்ம அந்த போலிக்கிட்டு சண்டைக்கு போவோம் நாங்கள் வந்ததே சுற்றி பார்க்க தான் வந்தோம் நீ என்ன இங்கே போட்டால் பிடிக்கக்கூடாது போட்டாவோ ஆகிடுவாடா நீ போட்டாவே ஆயிடுவேன் நீ நான் ஓடு அப்படின்னு நிறைய நடந்துருக்குவா இந்த மாதிரி இந்த மாதிரி அனுபவங்கள் எங்களுக்கு நேர்ந்துருக்கு இந்த கொள்ளிடம் தெரியுங்களா ஒரு பெரிய மழை வெள்ளத்தோடு வந்து அணக்கரில் கிடந்த முதல வந்து இங்கே நிறையா வந்துட்டு முன்னூறு முதல கூட வந்திருக்கும் இங்கே கொள்ளிடத்தில் நானும் என்னோடய ஜூனியரு நாலஞ்சு பேர் அப்போ இண்டிகா கார் வச்சிருக்கேன் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு அந்த கொள்ளிட போய் இறங்கலாம் இறையும் இறங்கி தாண்டவம் போட்டு விடணும் தனிக்குள்ளே பெட்ரோல் ஹெவி லைட்டோட பெட்ரோல் வந்து அடிக்கிறாங்க ப்ளூ அண்ட் ரெட் லைட் வண்டி சரி நமக்கு வைக்கல தான் நம்ம நம்மள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் கூட குடிச்சிட்டு இருந்தோம் மேலே வாங்க மேலே வாங்க டார்ச் லைட் எடுத்து அடிக்கிறாங்க சார் நாங்களாம் அட்வொகேட்டு தான் சார் அப்படின்னா அட்வொகேட்டுன்னு எனக்கு தெரியும் சார் முதலே கிட்டே சார் முதலையா திட்ட திட்ட திரு விளையா வந்து பார்த்தா போர்டு வச்சுருக்காங்க முதல்ல ஆளை பிடிச்சதீங்க இது உள்ளே இறங்காதீங்கன்னு எங்களுக்கு தெரியல ஸோ நம்ம ஒரு இடத்துல வந்து இதோடய ஆபத்தை புரியாமல் விளையாடுறது கணவன் மனைவி ஒரு போய் புருஷன் எப்படிமா கேர்ஃபுல்லா இருக்குது. கண்டிப்பா இல்ல சார் இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த லிவிங் டுகெதர் லைஃப் ஒன்னு வாழ்றாங்கல. மேபி அதுதான் இதால அதனால தான் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் அதிகமா நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. லிவிங் டுகெதர் வந்து அதெல்லாம் ஒரு இப்போ ரொம்ப நிறைய இருக்கு. இல்ல அந்த கலாச்சாரத்துக்கு மாறிட்டு வரும்ல சரி இப்ப யாருமே திருமண அந்த அளவுக்கு விரும்புறது இல்லனால தாங்க சங்க இலக்கியத்துல லிவிங் டுகெதர்லாம் இருக்குமா? உறந்தோவையே இருக்கு லிவிங் டுகெதர்லாம். ஆனா இந்தமாரி கொலை பண்ண சொல்லி எங்கேயுமே இல்லை இந்த மாதிரி கள்ளக்காதலுக்கா கொலையோ இதுவோ வள்ளுவனே எழுதலையம்மா வள்ளுவன் எல்லாத்தையும் எழுதிட்டான் திருடு விபச்சாரம் எல்லாத்தையும் எழுதுனா வள்ளுவன் ரெண்டு விஷயம் எழுதலை மாதிரி கள்ளக்காதல் கொலையை பற்றி எழுதல கற்பழிப்பை பற்றி எழுதவே இல்லை வள்ளுவன் அந்த காலங்களில் கற்பழிப்பே இல்லை உபச்சாரம் எப்படி இருந்திருக்கு இப்படி பறத்தையோடு போகிறதுன்னு எழுதுகிறான் விலை மாதரோடு போகிறதுக்கு எழுதுறான் ஆனால் க கற்பழிப்பை பற்றி எழுதவில்லை வள்ளுவன் அப்போ அந்த காலத்தில் இல்லை அவ்வளோ ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக நம்ம இருந்திருக்கோம் அறிவார்ந்த சமுதாயமாக இருந்திருக்கோம் சரி இப்போ இந்த சமூகம் இந்த அளவுக்கு சீர்கேட்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னு இதுக்கு ஒன்றுமே விளக்கம் சொல்ல முடியாதுமா இதோட ரேப்பு கேட்டிருந்தா விட இப்போ நான் வந்து அது அது இயல்பாக நான் பேசியிருந்திருப்பேன் இப்போ இந்த இவனை அடிச்சு கொண்டுட்டு அந்த பொண்ணை சோனத்தாங்கன்னா என் நாலஞ்சு பேர் ரேப் பண்ணிட்டானுங்கன்னா அது சொசைட்டில இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அந்த அஃபண்ட்ஸ் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அது நடந்துகிட்டு தானே இருக்கு இப்போ ஆமாம் ஆனால் இது நடக்கவே இல்லாத ஆஃபன்ஸ் இல்லை நீங்கள் செய்யும் நீ நம்ப வச்சு கழுத்த அறுத்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போய் அவனை கொள்றது வந்து எந்த வகையில சரி அவன் என்ன தப்பு செஞ்சான் ராஜா குன்ஷிக்கு என்ன தப்பு செஞ்சான் இது ரொம்ப ரொம்ப இயற்கை நீதிக்கு முரணானது நீதிமன்றம் கட்டாயம் ஒரு உரிய தண்டனை வழங்க என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க சார் நம்ம நாட்டில் மறுபடியும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் தூக்குதாமா ஆயில் தண்டனை கண்டிப்பாக அதுல கிடைக்குமா அதில் மாற்றம் பண்ணுறது கிடையாது

அடுத்த டீமுக்கு வீட்டில் கொஞ்சம் பேர் விட்டாங்க அவ்வளோதான் அது வந்து கண்டிஷன் கிடையாது விட்டுத்தான் ஆகணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லலை முடக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது பொது மன்னிப்புங்கிறது பத்து ஆண்டில் ஒரு வாட்டி அண்ணா பிறந்த நாள்லாம் கிடையாது விடுவாங்க அது நெண்டா ரொம்ப ரொம்ப வருஷம் விடலை ஏன் அதிலேயே ராஜீவ்காந்தி கொலைவர்கள் உள்ளவங்களுக்கு மேடை விட்டாங்க இல்லையா விடலை பாம்பிளாஸ்ட் கேஸில் இருக்காங்களே அவங்க கோயில் அவங்களெல்லாம் விடலை அது அரசாங்கத்தை மாநில அரசாங்கம் உடன்பட்டால் தான் விட முடியும் கண்டிஷன் அது உங்களோட மேண்டட்ரி பிரிவிலேஜஸ் கிடையாது அது எங்களை விட்டே கட்டாயம்லாம் கிடையாது அரசாங்கம் நினைச்சா விடலாம் அரசாங்கம் நினைச்சா விடாது என்ன மாதிரியான ரோல் பார்ப்பாங்க ரோல் இல்லாம விடுதலை பண்றது வாய்ப்பு இருக்கு சோனம் க்ளோஸ் அவன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் பாருங்க அவன் க்ளோஸ் ராஜா குஷ்வாக அவனும் க்ளோஸ் ரெண்டு பேரும் மெயின் ஆகிஸ்டு பாக்கி பேர்லாம் ட்ரையல் நடத்துற விதத்தை பொறுத்தது இருக்கு ஓகே சார் நான் முன்னாடியே கேட்டது தான் இந்த லிவிங் டுகெதர் லைஃபால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதா அப்படின்றது சமுதாய முரண்பாடுகளான விஷயம் எது செஞ்சாலும் என் முரண்பாடு தான் கண்டிப்பாக சாதாரண மனுஷன் தண்ணி அடித்தா மிருகம் ஆயிடுறான் ஓகேவா அதனால் ஒரு இது கூட ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று பார்த்தேன் நல்லவன் குடித்தான் குழந்தை ஆகிறான் கெட்டவன் குடித்தால் கொலைகாரன் ஆகிறான்னு நம்ம நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்தது தான் அது எல்லாமே ஸோ லிவிங் டுகெதருங்கிறது அது எந்த அர்த்தமற்ற வாழ்க்கையாக மாறிடும் நான் நினைக்கிறேன் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சான்றாவது இன்னொரு உயிர் எதுக்காக குழந்தை பத்துக்குறோம் கணவன் மனைவி ஒன்றா இருந்ததுக்கான ஒரு அடையாளம் சான்று தட்ஸ் எவிடன்ஸ் அவ்வளோதான் அதான் குழந்தை பத்துக்கிறது ஆனால் அது கூட இல்லாமல் ஒரே வீட்டில் இருப்போம் ஒன்றா சமைச்சா அப்படி நம்ம யார் கூட ஒன்றும் இருப்போம் அவங்க யார் உடனே இருப்பாங்க நம்மளும் ஒன்று ஒன்றா இருப்போம் அப்படின்றது எந்த வகையான முரண்பாடாக அந்த உறவு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த ஒரு அறநெறி கற்றுக் கொடுத்துருக்கு இந்த அறநெறிப்படி வாழ்ந்தோம்னா நம்ம நெடியான ஆண்டுகளுக்கு ஆரோக்கியமாக நல்ல முறையில் வாழ்ந்து போகலாம் நடைமிறந்த கால்கள் பாதத்தை பாதையை மறந்துடும் அதனால் எப்படி வாழணும் வள்ளுவர் வகுத்த சொல் சான்றோர் வகுத்த சொற்கள் இருக்குது நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம் வள்ளுவன் சொன்னது ஒரு நீதி நூல் இப்படிலாம் போனேன்னா இப்படி தான் போவோம் வாழ்க்கை பட்டுன்னு முடிச்சா ஒன்ற அடியில் காலி பண்ணுறான் இப்படி போனான்னு இப்படி தான் அழிய போகிறேன் நீ இப்படி போனால் இப்படி தான் அழிய போகிறான்னு அதையெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான தெரிஞ்சு நம்ம புரிஞ்சு நடந்துக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள் நன்றி கண்டிப்பாக நன்றி சார்